இன்னும் உங்களோட ஆட்சியில் இன்னும் எத்தனை அட்ராசிட்டிஸ், அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல இருந்து இன்னைக்கு அஜித் குமார் அவர்கள் கேஸ் வரைக்கும் எல்லாத்துக்கும் நீதிமன்றம் தலையிட்டு உங்க கவர்மெண்ட் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கு. எல்லாத்துக்கும் நீதிமன்றம் தலையிட்டு கேள்வி கேட்கணும்னா அப்புறம் நீங்க எதுக்குங்க சார்? உங்க ஆட்சி எதுக்குங்க சார்? நீங்க உட்கார்ந்து இருக்கிற அந்த சிஎம் பதவி எதுக்குங்க சார்? எப்படி கேள்வி கேட்டாலும் உங்ககிட்ட இருந்து எந்த பதிலும் வர போறதில்ல. ஏன்னா இருந்தா தானே வரும். மேக்சிமம் உங்ககிட்ட இருந்து வர பதில் சாரிமா.
கலாய்ச்சாங்க, கிண்டல் பண்ணாங்க, கேலி பண்ணாங்க. எல்லாரும் மூக்கையும் உடைச்சி அவர் வெளியே வந்து
களத்துக்கு வரலன்னு சொல்றாங்க. களத்துக்கு வந்ததுக்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம கடல் கொந்தளிக்குதோ இல்லையா, தமிழ்நாடு மக்கள் கொந்தளிக்கிறாங்க.
அண்ணன் வரமாட்டாரு, எங்க அண்ணன் உள்ள இருக்கிறாரு, அண்ணன் ஒளிஞ்சு நிக்கிறாரு, அண்ணன் பயந்து நிக்கிறாரு, அண்ணன் பேச மாட்டாரு, அண்ணனுக்கு நாங்க போராடுறதுக்கு எதுவுமே கொடுக்க மாட்டோம், எல்லாமே மறியல் பண்ணாங்க. எங்க அண்ணன் வெளியே வந்து பேசிட்டாரு. எல்லா போலீஸு எல்லா மறியல் எல்லா போராட்டத்தையும் மீறி எங்க அண்ணன் வெளில வந்துட்டாரு. இனிமேல் ஜெயிப்போனா தமிழக வெற்றி கழகம் தான் வரும், தமிழக வெற்றி கழகம் தான் இனிமேலும் வரும்.
இந்த லாக் ஆஃப் டெத்தோட பெற்றோர்களை யாரா சந்திச்சு பார்த்திருப்பாங்களா? இல்ல சந்திச்சு நிதி கொடுத்திருப்பாங்களா? இல்ல நிதி வழங்கப்பட்டதா? இல்ல அரசாங்கமே செய்யப்பட்டதா? இல்ல, நாங்க கொடுத்தப்பட்ட இந்த நிதி இன்னைக்கு அந்த அவங்களும் வர வச்சு இந்த ஆர்ப்பாட்டத்துல கலந்தது ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தும்னு நினைக்கிறோம். இந்த ஆளுங்கட்சிக்கும் சரி, அனைத்து கட்சிகளுக்கும்.
அருமையா பேசினாரு. களத்துக்கு வரலன்னு சொல்றாங்க. களத்துக்கு வந்ததுக்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம கடல் கொந்தளிக்குதோ இல்லையா, தமிழ்நாடு மக்கள் கொந்தளிக்கிறாங்க, திமுக காரங்க கொந்தளிக்கிறாங்க. இவ்வளவு கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாம காவல்துறை ஆங்காங்கே தடை பண்ணி சுத்தி சுத்தி விடுறாங்க. கூட்டத்துக்கு நிறைய பேர் காட்டக்கூடாதுன்ட்டு டைமை வந்து எக்ஸஸ் ஆக்கி விடுறாங்க. அவங்க சுத்தி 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 விட்டா கூட்டம் குறையும் அப்படின்ற மாதிரி எல்லாம் பண்ணாங்க. ஆனாலும் நம்ம தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் ஆங்காங்கே நடப்பயணமா வந்து இந்த இடத்துக்கு சேர்ந்தாங்க. கூட்டம் பயங்கரமா அலமோதிட்டு இருந்தது. தளபதியோட ஸ்பீச் வேற லெவல்ல இருந்தது. வேற
இப்போ வந்து திமுகவினர் வந்து விஜய் வந்து பாஜகவுடைய பி டீம்னு தொடர்ந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
நம்மளோட இது பார்த்தீங்கன்னா பாஜக தான் நம்மளுக்கு ஃபர்ஸ்ட், செகண்டு ஆளும் திமுக ரெண்டாவது. இந்த ரெண்டு பேர்கிட்டயும் கூட்டணி இல்லை. தளபதியே அறிவிச்சிட்ட பிறகு என்னைக்குமே கூட்டணி வைக்க மாட்டாங்க. அது நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
இப்போ வந்து திமுகவினர் வந்து தொடர்ந்து சமூக வலைதளங்கள்ல விஜய் அவர்களை வந்து தனிப்பட்ட முறையில கூட நிறைய இடத்துல விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவதூறாவும் நிறைய பேசுறாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
பேசுறவங்க பேசிட்டே தாங்க இருப்பாங்க. சொல்லல முக்கியம் செயல். தளபதி செயலாக செய்துட்டு இருக்காரு. அதுக்கு உண்டான விளைவுகளை 2026 எதிர்கட்சியே இல்லாத முதலமைச்சராக வந்து உட்காருவாரு, ஆட்சி புரிப்பாரு தெரிவிச்சுக்கிறேன்.
இப்போ வந்து எல்லா விஷயத்துக்குமே நீதிமன்றமே வந்து தலையிட்டு சொன்னா இங்க இருக்கிற அரசாங்கம் என்ன என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. விஜய் அவர்கள் வந்து முதல்வர் ஆனா என்ன பண்ணுவார்னு நினைக்கிறீங்க?
ஊழல் கையெழுத்து ஊழல், மகளிர் பாதுகாப்பு ரெண்டாவது, மூணாவது பார்த்தீங்கன்னா ஒயின் ஷாப்புங்கெல்லாம் கூடிய விரைவில் தளபதி முதலமைச்சரானால் கூடிய விரைவில் அது எல்லாத்தையும் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுவாங்க. அதுக்குன்ட்டு பொய்யான வாக்குறுதியெல்லாம் கொடுக்கலங்க. உடனடியாக ஸ்டாப் பண்ண முடியாது, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணுவார் தளபதி. அதுக்கான உன்னோட முயற்சிகள் எடுப்பாருன்னு தெரிவிச்சு.
விஜய் அண்ணன் மாசா பேசினாருன்னா, அஜித் அண்ணன் உயிருக்காக நாங்க போராட வந்தோம். எங்க அண்ணனும் வந்தாரு. எங்க அண்ணன் வர மாட்டாரு, எங்க அண்ணன் உள்ள இருக்கிறாரு, அண்ணன் ஒளிஞ்சு நிக்கிறாரு, அண்ணன் பயந்து நிக்கிறாரு, அண்ணன் பேச மாட்டாரு, அண்ணனுக்கு நாங்க போராடுறதுக்கு எதுவுமே கொடுக்க மாட்டோம், எல்லாமே எல்லாமே மறியல் பண்ணாங்க. எங்க அண்ணன் வெளியே வந்து பேசிட்டாரு. எல்லா போலீஸு எல்லா மறியல் எல்லா போராட்டத்தையும் மீறி எங்க அண்ணன் வெளில வந்துட்டாரு. இனிமே ஜெயிப்போனா தமிழக வெற்றி கழகம் தான் வரும், தமிழக வெற்றி கழகம் தான் இனிமேலும் வரும். எங்க அண்ணன் கூட நாங்க எல்லாரும் இருக்கிறோம். எங்க அண்ணன் கண்டிப்பா ஜெயிப்பாரு.
வணக்கம் அனைவருக்கும். என்னோட பேர் நிர்மலா. நான் அயனாவரத்துலேருந்து வரேன். இங்கே வந்து அஜித் தம்பிக்காக வந்து போராட்டத்துக்கு வந்தோம். போராட்டம் நல்லபடியாக முடிஞ்சுது. அதோட வெற்றி வந்து கூடிய சீக்கிரத்தில் தெரியும். எங்கள் தளபதி வழியில் நாங்கள் வந்துட்டு இருக்கோம்.
மைக் கீழே பிடி, கீழே.
தளபதிக்காக வந்திருக்கோம். ப்ளஸ் அந்த உயிருக்கு மரியாதை கொடுத்து உணர்வோடு வந்திருக்கோம். இந்த போராட்டத்தில் கண்டிப்பாக நாங்கள் ஜெயிப்போம். எங்கள் அண்ணன் ஜெயிப்பாருன்ற நம்பிக்கை இருக்கு.
அடுத்த முதல்வர் அவர் மட்டும்தான் தமிழ்நாட்டுல.
தளபதி இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு எந்த பயமும் கிடையாது. இனிமே நாங்கள் வந்து நல்லா நல்ல வழியில போவோம். அவர் சொல்றபடி கேட்டு நல்லா நடந்துப்போம். அவரை வந்து முதல்ல முதலமைச்சராக உட்கார வைக்கிறதுக்காக பாடுபடுவோம்.
விஜய் ஆட்சிக்கு வந்தா என்ன பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா பெண்களுக்கு பாதுகாப்பு, முடிஞ்ச அளவு ஒயின் ஷாப் வந்து இருக்காத அளவுக்கு பண்ணுவாங்க. குடிபோதையில் அதாவது மொத்தமா அழிக்க முடியுமான்றது எனக்கு தெரியாது, ஆனா குறையுன்றது மட்டும் தெரியும்.
திமுக ஆட்சியில வந்து மகளிருக்கு வந்து 1000 ரூபாய் கொடுத்தாங்க. ஏடிஎம்கே ஆட்சிக்கு வந்து 1500 கொடுப்போம்னு எடப்பாடி சொல்றாரு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க நீங்க?
யார் வீட்டு காசை யாருக்கு தராங்க அதை முதல்ல சொல்லுங்க. நாங்க எல்லாத்துலயும் வரி கட்டுவோம்.
நாங்க இன்ன வரைக்கும் அந்த மகளிர் தொகை நாங்க இன்ன வரைக்கும் வாங்கவே இல்லைன்னா, எந்த ஒரு பொருளும் நாங்க வாங்கல எந்த ஆட்சியிலையும். அதனால அண்ணன் வருவாரு, நம்மளுக்காக பெண்களுக்காக முக்கியத்துவம் கொடுப்பாரு. நாங்க நம்பிக்கையோட இருக்கோம். அதனால அவர் வழியில் நாங்க நடப்போம்.
ஃபர்ஸ்ட் கொடுத்து கொடுத்து எங்களை அடிமையா வச்சுக்கிறத விட்டுட்டு எங்களுக்கு எங்க வேலை இல்லையா, எங்களுக்கு வீடு வாசல் இல்லையா, எங்களுக்கு என்ன வேணும் அதை பார்த்து பார்த்து செஞ்சாலே நாங்களும் நியாயமா தான் இருக்கிறவங்க தான். ஒரு 1000 ரூபாய் கொடுத்துட்டு எத்தனை நாள் வரும்? ஒரு நாள் சம்பளமே 1000 ரூபாய். ஒரு மாசத்துக்கு நீங்க 1000 ரூபாய் கொடுத்துட்டா என்ன பண்றது? அதனால அந்த 1000 ரூபாய் நாங்க வாங்குறது இல்லை, வாங்கவும் இல்லை, ஃப்ரீ பஸ்லயும் போகல. சரிங்களா? இப்போ 1000 ரூபாய் கொடுக்குறோம், 1500 ரூபாய் கொடுக்குறோம், ஓட்டுக்காக போட்டி போட்டு இவங்க வந்து பேசுறவங்க பேசிட்டே இருக்கட்டும். காசே கொடுக்காம எங்க வீட்டு காசை கூட செலவு பண்றதை கூட இருக்கட்டும், எங்க அண்ணனை உட்கார வைக்கிறதுல நாங்க தீவிரமா இருக்கோம்.
சூப்பரா பேசினாரு எங்க அண்ணன். கலாய்ச்சாங்க, கிண்டல் பண்ணாங்க, கேலி பண்ணாங்க. எல்லாரும் மூக்கையும் உடைச்சி அவர் வெளியே வந்து நல்லபடியா பேசி அவருக்கோசம் தான் இங்க இவ்வளோ மக்களும் இவ்வளோ ஜனமும் வந்து அண்ணன்லேருந்து அக்காலேருந்து தங்கச்சிலேருந்து எல்லாரும் வந்து இங்க பேசியிருக்காங்க. வந்திருக்கவங்க எல்லாருமே ஒரு அவருக்கோசம் வந்திருக்காங்க, அஜித் அண்ணனுக்கோசமும் வந்திருக்காங்க. இதை வந்து யாருமே ரெண்டாவது இந்த மாதிரி நடக்கக்கூடாம வேண்டிக்கிறோம். எங்க அண்ணனை வந்து எல்லாருமே தளபதி அண்ணனுக்கு தான் ஓட்டு போடுவோம்.
இப்போ வந்து சினிமா நடிகர் பின்னாடி வந்து வர்றதெல்லாம் வந்து ஓட்டா மாறாது அப்படின்னு விமர்சனம் பண்றாங்கல்ல.
அதை அது அவங்கவுங்க விருப்பம்.
அவங்கவுங்க இருக்குதுங்களா, அது அவங்கவுங்க விருப்பம். யார் யாருக்கு போடுறாங்களோ அவங்களுக்கு என்ன தோணுதோ அவங்க அதை தான் நம்ம சொல்ல முடியாது இல்லைங்களா?
செய்வாங்க. அதுல எங்களோட கருத்து இருக்காதுல்ல. அவங்கவுங்க சைடு இருக்கிறவங்க அவங்கவுங்க எப்படி இருப்பாங்கன்னு யாருக்கும் தெரியாதுல்ல.
எதுக்குமே கலந்துக்க முடியாம வீட்டுல இருந்து இவர் மெயில் மூலியமாகவோ இல்லை நோட்டீஸ் மூலமாகவோ மட்டும்தான் இவர் அரசியல் நடத்துறாரு அப்படின்னு சொல்லியிருந்த அனைத்து அரசியல்வாதிகள் வாய்களுக்கும் இன்னைக்கு சேப்பாக்கத்துல மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்துல தளபதி அவர்கள் தலைவர் கலந்து கொண்டு இது ஒரு வெற்றி ஆர்ப்பாட்டமா இன்னைக்கு நிகழ்ச்சிருக்காரு. அது இல்லாம யாராலையும் இன்னைக்கு ஒரு ஆளுங்கட்சியை எதிர்த்து ஒரு இடத்துல, அதுவும் ஒரு துணை முதலமைச்சரோட தொகுதியில முதவாட்டியா இந்த மாதிரி ஒரு தமிழக வெற்றி கழக தலைவர் அவர்கள் வந்து நீதிமன்ற உத்தரவு பிரகாரம் இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி அதை வெற்றி அடைஞ்சு இன்ற மாதிரி இதுக்கப்புறம் லாக் ஆஃப் டெத்து வந்து நடந்துடக்கூடாது, நடக்கவும் விடமாட்டோம் அப்படின்ற ஒரு மக்களுக்கு ஒரு விழிப்புணர்ச்சியாக நாங்க தான் கூட இருக்கிறோம், தமிழக வெற்றி கழகம் நாங்க கூட இருக்கிறோம்னு சொல்லி இந்த ஆர்ப்பாட்டத்தை வெற்றிகரமா நடத்தி முடிச்சு அனைவருக்கும் இந்த வாயை திறந்து பேசுற, இதுக்கப்புறம் கலந்துக்க மாட்டாரு, போராட்டத்துல வரமாட்டாரு, வீட்டிலே தான் இருப்பாரு, ஆபீஸ்ல தான் இருப்பாரு, ஆபீஸ் அரசியல் தான் இவர் பண்ணுவாருன்ற சொன்ன கார்பரேட் ஆபீஸ் மாதிரி நடத்துற பண்ற அனைத்து இந்த அரசியல்வாதிகளுக்கும் இது ஒரு முற்றுப்புள்ளியாக நாங்க நடந்தாச்சு.
அவர் பேச்சு கேட்டீங்களா, எப்படி இருந்துச்சு?
அவரோட பேச்சு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் பேசினாலும் அது எதிர்கட்சியாவும் ஆளுங்கட்சியும் அவங்களுக்காக ஒரு வெறி தீப்பொறியா இருந்த ஒரு வார்த்தைகளை தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம், எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நடந்திருக்கு. அடுத்த மாநாட்டுல சந்திப்போம்.
இப்போ விஜயோடைய அரசியல் வந்து சினிமாத்தனமா இருக்கு, அவரு டைலாக பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அனைவருமே பாத்தீங்கன்னா சினிமாவோட டைலாக் தான் நிறைய இடத்துல பேசுறாங்க. அது வந்து யாருக்கும் எடுத்துக்காட்டுன்னு சொல்ல நாங்க எங்களோட கழக சார்பா யாரும் நாங்க வெளிப்படையா நாங்க சொல்ல விருப்பப்படல. விருப்பப்பட்டால் அனைத்து அரசியல்வாதிகளும் சினிமாவோட டைலாக்கை தான் பயன்படுத்துறாங்க. நாங்க அதை தொடர்ச்சியா பயன்படுத்தினதால ரைமிங்கா பேசுறது எங்களோட வார்த்தைகளை வாசகங்களும் அது மாதிரி இருக்கிறதால தான் அவங்க அந்த மாதிரி சொல்றாங்க. நாங்க வாசகத்தை பின்பற்றல, மக்களுடைய குறைகத்தை நாங்க பின்பற்றுறோம். மக்களுக்கு இது வரைக்கும் 24 பேருடைய இந்த லாக் ஆஃப் டெத்தோட பெற்றோர்களை யாரா சந்திச்சு பார்த்திருப்பாங்களா, இல்ல சந்திச்சு நிதி கொடுத்திருப்பாங்களா, இல்ல நிதி வழங்கப்பட்டதா, இல்ல அரசாங்கமே செய்யப்பட்டதா? இல்ல. நாங்க கொடுத்தப்பட்ட இந்த நிதி இன்னைக்கு இந்த அவங்களும் வர வச்சு இந்த ஆர்ப்பாட்டத்துல கலந்தது ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தும்னு நினைக்கிறோம். இந்த ஆளுங்கட்சிக்கும் சரி, அனைத்து கட்சிகளுக்கும்.
இந்த சமூக அநீதி வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்குங்க. அஜித்குமார் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா லாக்கப்ல வச்சு அவரோட உயிர் மரணம் போய் பல பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா இது 1 2 மட்டும் நடக்கிறது கிடையாது. இந்த தமிழகத்தில் கிட்டத்தட்ட 24 கேசுகள் வந்து லைவா வந்து பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்குது. முக்கியமான விஷயம்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்துல வராங்க. அண்ணன் திரு எம் பாலாஜி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட பொறுப்பாளர். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட ஈரோடு மேற்கு மாவட்ட தலைவர் திரு பிரதீப் குமார் அவரோட தலைமையில் கீழே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து வந்திருக்கோங்க. அதாவது ஒவ்வொரு ஏரியாலையும் அதாவது வெளிவந்த பிரச்சனை இது, வெளி வராமல் இன்னும் நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அது வெளி வந்தாதான் இன்னும் என்னென்ன கொடுமைகள் இந்த ஊர்ல நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு முன்னிலையில வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா தெரிய வரும். இன்னும் முக்கியமான விஷயம் என்னன்னாங்க, இவ்வளவு பெரிய கூட்டம் இன்னைக்கு காலையில வந்து பார்த்தீங்கன்னா அந்த மனுஷன் வராரா வரலன்னு கூட தெரியாம இவ்வளவு பெரிய கூட்டம் நடந்திருக்குது. அதுவும் வர வழியில வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல நீங்க பார்த்திருப்பீங்க, நிறைய வேன்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்க வேனையே கூட தடுத்து நிப்பாட்ட தான் பார்த்தாங்க. உள்ள என்ட்ரு ஆகக்கூடாதுங்கிறாங்க. எதனால இது என்ன ஒன்றும் சத்தியமா புரியல.
இல்லை, காவல்துறை அனுமதி பெற்று தானே இப்போ போராட்டம் நடக்குது, ஏன் அது அனுமதிக்கலைன்னு நினைக்கிறீங்க?
அதுதான் எங்களுக்கு தெரியல. அதாவது நாங்க என்னன்னாங்க,
அனுமதிக்கல. அதுதான் வர வழியில எல்லாமே நிறுத்தினது காரணம் அதான். ஏன் நிறுத்தினாங்கன்னு தெரியல. ஒரு 4 கிலோமீட்டருக்கு முன்னாடி எல்லாம் பிளாக் பண்ணி நடந்து கூட போகக்கூடாது, நடந்து கூட போக முடியாம 4 கிலோமீட்டர் முன்னாடி இருந்து நடந்து தான் வந்துட்டு இருக்காங்க.
நடந்துதான் வந்தாங்க எல்லாரும்.
அவ்வளோ இதாக போகும்.
இப்போ போராட்டத்தை விஜய் அவர்களை பார்த்தீங்களா? அவரோட பேச்சு எப்படி இருந்துச்சு?
கண்டிப்பாங்க வழக்கம் போல அவர் வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்களுக்கு நியாயமான விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா நியாயமான முறையில அவர் சொன்ன அந்த நாகரிகமான அரசியலை வந்து பார்த்தீங்கன்னா பின்பற்ற மாதிரியான அந்த பேச்சுக்களை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அவர் வந்து ரொம்ப சூப்பரா ஸ்பீச் கொடுத்துருக்காரு. நீங்க எல்லாமே பார்த்துட்டு இருக்கீங்க.
இப்போ வந்து எல்லா அரசியல் கட்சிகளும் மக்களை நேரடியாக சந்திக்கணும்னு போயிட்டு இருக்காங்க. விஜய் அவர்கள் எப்போ போவார்னு நினைக்கிறீங்க?
புரியலீங்க.
கூடிய விரைவில் அவர் வருவார்.
இப்போ வந்து அரசியல் பயணம் 2026 முன்னிறுத்தி எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் மக்களை சந்திக்கிறதுக்கு நேரடியாக போகிறாங்க. விஜய் அவர்கள் எப்போ போவார்னு நினைக்கிறீங்க?
எங்களோட அடுத்த கட்ட முக்கிய கூட்டமே அதுதாங்க. தமிழகம் முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் அவர்கள் ஒவ்வொரு ஏரியாவுக்கும் இறங்கி டேரக்டா மக்களோட பிரச்சனைகளை கேட்டு தெரிஞ்சு அடுத்த கட்டத்துக்கு கண்டிப்பா நாங்கள் எடுத்துக்கொண்டு போறதுக்கான 2026 காலமும் நமதே களமும் நமதே.
இப்போ வந்து இது வரைக்கும் விஜய் அவர்கள் வந்து வெளியே வந்து அரசியல் பண்ணல, வீட்லேயே இருந்து பண்ணாரு அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து வந்திருக்காரு, எப்படி இருந்ததுன்னு சொல்றீங்க?
இன்னைக்கு பாத்தீங்களா, இன்னைக்கு பண்ணது என்னங்க? கண்டிப்பாங்க. அதாவது அதான் சொல்றோம் பாத்தீங்களா, அதாவது இன்னைக்கு அவர் வராருங்கிற ப்ராப்பரான நியூஸ் இல்ல. நியூஸ் இல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு கூட்டம் வந்திருக்குது.
மேலே.
ஒருவேளை இவர் வராரு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா சொல்றேன், இதை விட மிகப்பெரிய ஒரு கூட்டம் வந்திருக்கும். அதை கட்டுப்படுத்த முடியாம கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு சென்னை ஸ்தம்பிச்சிருக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை.
இப்போ வந்து விஜய் அவர்கள் வந்து இப்போ இந்த லாக்அப் டெத்துக்காக மட்டும் போராட்டம் பண்ணல, நிறைய விஷயங்களுக்கு வந்து நேரடியாக போயிருக்காரு.
நிறைய விஷயம் அதாவது நீங்க வந்து இப்போ அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா பாக்குறீங்க. ஆனா விஜய் மக்கள் இயக்கம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா பல வருஷங்களா இருந்துட்டு இருக்கு. பல இடத்துக்கு பல ஏரியாவுக்கு பல விஷயத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா குரல் கொடுத்துட்டே இருந்திருக்கும். ஆனா ஒரு அரசியல் கட்சியா பார்க்கும்போது எல்லாத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா எதுக்கு குரல் கொடுக்காம இருக்கு, அந்த மாதிரி புதுசா கொடுத்துட்டு இருக்கான்ற மாதிரி ஒரு கேள்வி வந்து பொதுமக்களிடையே பொதுமக்கள்லாம் நம்பிட்டு தான் இருக்காங்க. சில அரசியல் கட்சிகள் எதிர்கட்சியினர் தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வந்து எங்க முன்னாடி வச்சுட்டு இருக்காங்க. முக்கியம் என்ன சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, 2026 பொதுமக்கள் கிட்டே அங்க முடிவு இருக்குது. அது பொதுமக்களே கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா யார் அப்படிங்கிறத வந்து தேர்ந்தெடுத்து முக்கிய வைப்பாங்க. கோட்டையில எங்க தளபதி நாங்க உட்கார வைப்பாங்க. களமும் நமதே காலமும் நமதே. 2026 தமிழக வெற்றி கழகம் தலைவர் விஜய் அவர்கள் கண்டிப்பா முதலமைச்சர் ஆகி இன்னும் பல பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற வரையும் கண்டிப்பா எல்லாமே நன்மை நடக்கும்னு சொல்லி மக்களிடையே ரெண்டு பேரும்.
இப்போ விஜய் அவர்கள் திமுகவை மட்டும்தான் விமர்சனம் பண்றாருன்னு ஒரு இது சொல்றாங்கல்ல, பாஜகவையும் அதிமுகவையும் விமர்சனம் பண்ண மாட்டாரு, திமுக மட்டும் பண்றாருன்னு திமுக என்ன சொல்றாங்க?
ஏன்னா இப்ப கடைசி ஒரு மீட்டிங் நடந்துச்சு பாக்கலீங்களா? அதுல எல்லாத்தையுமே கூட்டணி யார் கூட இல்லைன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. இன்னொன்னு முதல் மாநாட்டிலே வந்து பாத்தீங்கன்னா கொள்கை எதிரிகள் யார் யாருன்னு ரெண்டு பேர்த்த ரொம்ப ஓப்பனப்பா சொல்லியிருந்தாரு. அது எல்லாரும் நீங்க பாத்திருப்பீங்க.